Anandhi Talks, 100% non stop entertainment.
Sairat பட நாயகி ரிங்கு ராச்குரு குறித்து பலரும் அறியாத தகவல்கள். சைராட் என்ற மராத்தி மொழி படத்தின் மூலமா உலகம் ஃபுல்லா இருக்க சினிமா காதலர்களை ஈர்த்தவங்க தான் ரிங்கு ராச்குரு. எளிமையின் அடையாளமாக இருக்க ரிங்கு பத்தி பலரும் அறிந்திராத சில அரிய தகவல் பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிங்கு ராஜ்குருவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சர்ஸ். ஆனாலும் ஆசிரியர்களுக்கே உரிய கண்டிப்பு இன்றி ரொம்பவே பாசமான பேரண்ட்ஸா ரிங்குவோட பேரண்ட்ஸ் இருந்தாங்க. வாத்தியார் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் ரிங்கு தன்னோட படிப்பை பாதுகாப்பு இல்லாத காரணங்களால பாதியிலே நிறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு தனியார் கல்வி நிலையம் ஒன்றோட ஹெல்ப் மூலமா தன்னோட படிப்பை கண்டினியூ பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே டான்ஸ்ல ஆர்வம் காட்டின ரிங்கு ராஜ்குரு தன்னோட ரெண்டாவது வயசுல யார் ஹெல்ப்புமே இல்லாம மேடையில டான்ஸ் ஆடி இருக்காங்க. தன்னோட சிறப்பான டான்ஸுக்கு பாராட்டுகளும் குவிஞ்சிருக்கு. நடனத்தோட பாட்டு பாடுறதுலயும் ரிங்குக்கு ரொம்பவே ஆர்வம் இருக்காம். ரிங்குவோட இந்த ஆசை மீதான ஆர்வம் அவங்களோட தாத்தாவிடமிருந்து வந்ததா தகவல் தெரிவிக்குது. தகவல்கள் படி பாத்தீங்கன்னா ரிங்கு தன்னோட 14வது வயதுல ஃபர்ஸ்ட் படமான சைராட் படத்துக்கு கமிட் ஆகி நடிச்சு கொடுத்திருக்காங்க. அதாவது 9th standard படிக்கிறப்பயே ஹீரோயினா இன்ட்ரோ ஆகியிருக்காங்க. ரிங்கு ராஜ்குருவோட ஃபர்ஸ்ட் படமான இந்த சைராட் படமானது அவங்களுக்கு சிறந்த நடிகைக்கான விருதையும் பெற்று கொடுத்துச்சு. அது மட்டுமல்லாம நாடு ஃபுல்லாவே ரசிகர்களையும் பெற்று கொடுத்திருக்கு. சைராட் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் ரிங்கு தன்னோட ஸ்கூலுக்கு போற காவலர்களோட ஹெல்ப்பை நாட வேண்டி இருந்துச்சு. இதே மாதிரி பொது தேர்வப்பையும் முகத்தை மறைத்து தேர்வு எழுதிய சம்பவமும் நிகழ்ந்திருக்கு. மராத்தி, ஹிந்தி, கன்னடான்னு பல மொழி படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வர இவங்க நடிக்கும் நேரத்தை தவிர்த்து புத்தகங்களை படிக்கிறதுல அதிக நேரத்தை செலவிடுறாங்கன்னு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.